الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد.
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களையோ மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியின் முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஏதேனும் கடன் தொல்லைகள் இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி போன்ற மோசமான பாவங்களிலே விழுந்து விடுவதை விட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே சரியான பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மரணித்து விட்டாலும் எங்களுக்கு சந்தூக்கை தூக்கி எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹான வம்சாவளியை பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஹராம்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், தொழுகையை சரிவர பேணுதலாக தொழக்கூடியவர்களாக எங்களுடைய குடும்பத்தையும் எங்களையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே குர்ஆன் ஓதக்கூடிய, குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்களை எங்களுடைய குடும்பத்திலே உருவாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை போதை பழக்கங்களை விட்டும், யா அல்லாஹ், காதல் போன்ற தேவையற்ற விஷயங்களை விட்டும், மார்க்கத்துக்கு முரணாக போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சுன்னத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்களை ஹிஜாபை பேணக்கூடிய பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெண்களை யா அல்லாஹ் ஃபாத்திமா நாயை போன்ற, ஆயிஷா நாயை போன்று, ஹதீஜா நாயை போன்ற சாலிஹான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தையே சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே ஏதேனும் கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தால் அதை நீக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாருக்கேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்து தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தையை வயிற்றிலே சுமந்திருந்தால் அவர்களுக்கு சுகப்பிரசவத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிரசவத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகளை விட்டு அவர்களையும் அவருடைய பிள்ளையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நினைத்தால் எங்களை ஹஜ்ஜுக்கு அழைக்க முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நினைத்தால் உன்னுடைய இறை இல்லத்தை பார்க்கிற நசீபை எங்களுக்கு தர முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை இறை இல்லமான காபத்துல்லாவை இந்த கண்களை கொண்டு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மதீனாவிலே சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று உன்னுடைய நபிக்கு சலாம் சொல்லக்கூடிய சலாமை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே எத்தனையோ முஸ்லீம்கள் பிள்ளைகள் பச்சிலம் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகத்திலே எங்கெல்லாம் முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்களோ அங்கெல்லாம் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லீம்கள், ரோஹிணி முஸ்லீம்கள், காஷ்மீரிய முஸ்லீம்கள், யா அல்லாஹ் எல்லா முஸ்லீம்களுக்கும் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு ஆதரவான ஆட்சியாளர்களை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான சட்டங்கள் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த மதரசாவை நீ பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே சிறந்த கல்வியும் ஒழுக்கத்தையும் தர்பியத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத்து வரைக்கும் நடைபெறச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவின் மூலமாக பலாயிரக்கணக்கான பிள்ளைகள் குர்ஆன் ஓதுவதற்கும் மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்கும் பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்களுக்கு பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு ஏதேனும் இடையூறுகள் இருந்தால் அந்த இடையூறை அகற்றி யா அல்லாஹ் எல்லா விதமான வழிவகைகளையும் அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த பயான் இன்றைய வாரம் நடந்ததை போன்று தொடர்ந்து கியாமத்து வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அருள் புரிந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளங்களில் ஹாஜத்துகளாக இருக்கிறதோ எங்களுடைய எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. இந்த துவாவை கண்நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், ஓதக்கூடிய பிள்ளைகள் அனைவர்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.